ரொம்ப சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஹாசினி வந்து கேட்குறாங்க, தேவி அம்மா என்ன நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, நல்லா ஓடி ஆடி விளாண்டுட்டு இருப்பாளே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, என் ஃப்ரெண்டு சுகன்யா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவா, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கா ஹாசினி, சரி நான் எதுவாக இருந்தாலும் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்டுக்கிறேன், நீ போயிட்டு வா. அதெல்லாம் இருக்கட்டும், சூர்யா மாமா இல்லாத நேரம் பார்த்து இப்படியெல்லாம் வந்து நடக்குதே, அவர் எப்போ தான் வருவார், அந்த தகவல் தெரிஞ்சால் தானே நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவங்க வந்துடுவாங்க, நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, சரி போம்மா நான் பார்த்துக்கிறேன், ஹாசினி அக்கா எங்கேயும் வந்து விட்டுட்டு போயிடாதீங்க, இங்கேயே பக்கத்துலேருந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி நம்ம போய் அந்த சாமியாரை பார்க்க போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துக்கு வந்து போக சொல்கிறாங்க. நீ எடுத்துகிட்டு வா இந்த பாத்திரத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரத்தில் கொடுக்குறாங்க. சரி சாமி நான் போய் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது அவ்வளோ பெரிய ஈஸியான வேலையெல்லாம் இல்லை, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே அறியும். ஆனால் இதை எப்படி நீ ஹேண்டில் பண்ணுறங்கிற பொறுத்து தான் உன் புருஷன் உனக்கு கிடைக்கிறத பொறுத்து இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னது என்னமோ ஒரு வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு, சரி நம்ம மாட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு குளத்தில் வேக வேகமாக போகிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. அப்பன்னு பார்த்து ஒரு தேவதை வந்து வராங்க. எனக்கு ரொம்பவும் தாகமாக இருக்கிறது, தண்ணி கொடு அப்படின்னு சொன்னோன்னே தேவதை கேட்குறாங்க. சரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாக வந்து சாப்பிட்டாங்க. எனக்கு இன்னும் தாகம் தீரவில்லை, தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு வந்து வராங்க. வந்த உடனே அப்படியே வந்து குடிக்கிறாங்க. திருப்பியும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது கொடுக்க கொடுக்க ஒரு 10 வாட்டி 20 வாட்டி போயிட்டே இருக்காங்க. இது என்னம்மா சத்திய சோதனையாக இருக்குது, நான் என்ன செய்தேனேன்னு தெரியலையே அப்படின்னு அந்த இடத்துல துர்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் புருஷனுக்காக தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா இந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது தண்ணி கேட்குறவங்களுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து துர்கா மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கும் வந்து பத்தவே மாட்டேங்குது. அவங்கள சோதிச்சு பார்க்க தான் இது மாதிரி தேவதையே வந்திருக்காங்க. துர்கா நீ எவ்வளோ பொறுமைசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பொறுமை ஒரு கட்டத்தில் மேல் நீ எப்படி தாக்கு பிடிக்க போகிறாய், அதுதான் நான் உனக்கு வைத்த சோதனைங்கிற மாதிரி சூப்பராக அந்த தேவதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா இந்தாங்கம்மாங்கிறாங்க. மீண்டும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி தேவதை வந்து சொன்னோன்னே எடுக்கும்போது வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம துர்கா. அவங்க ஃபீல் பண்ணுறதுல கண்ணீர் வந்து இந்த தண்ணியில் வந்து கலக்குது. அப்படியே வந்து வாங்குறாங்க. குடித்த உடனே வந்து நான் இன்னமும் எடுத்துக்கொண்டு வருகிறேன் அப்படின்னு துர்கா வந்து போகும்போது, வேணாம் தாயே, மனம் நிறைந்து விட்டது, அதுவும் உன்னோட கண்ணீரின் கலந்த தண்ணீரால் என் மனமும் நிறைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த தேவதை. நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருப்ப, இத்தனை மாதம் நீ கண்ட தடையெல்லாம் நீங்க போகிறது அப்படின்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்ட கஷ்டமெல்லாம் இன்னியோடு நீங்க போகிறதுன்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. தேவதை இதை கேட்ட உடனே வந்து ஹாப்பி ஆயிடுறாங்க. உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் எப்போதும் வந்து வெற்றி பாதை தான். கண்டிப்பாக உனக்கு மட்டும் வெற்றி பாதை இல்லை, எல்லாருக்கும் இனிமேட்டு வெற்றி பாதை தான். நீ நிச்சயம் ஜெயிக்க போகிறாய், எதிரிகளை இருந்து ஓடவிட போகிறாய் அப்படின்னு சூப்பராக பேசுகிறாங்க. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே மறைஞ்சிடுறாங்க. ஆசீர்வாதம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்பாடா நம்ம ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, இனிமேட்டு நமக்கு என்ன தடை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு திருப்பி சந்தோஷமாக அந்த பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாமியாருக்கு எல்லாமே வந்து தெரியுது. அவங்களும் வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன மாதிரி என்ன சாதிச்சிட்டியா, உன்னோட பொறுமை உன்னை இந்த பாதையில் பெற வைத்து உள்ளது அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல அந்த சாமியார். உன் கையாலேயே சூர்யா மேல் இந்த தண்ணீரை தெளிமா அப்படின்னு சொன்னேன். அப்படியே வந்து அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் வந்து டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூர்யா வரப்போகிறாங்க, நீ பக்கத்தில் வந்து உட்காருமா, நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே யோசிக்காமல் அப்படியே வந்து சொல்லணுன்னா 4-5 மந்திரத்தை வந்து சொல்கிறாங்க. அதை அப்படியே வந்து செய்கிறாங்க. நீ இப்பொழுது என்ன செய்ய போகிறாய் என்றால் சூர்யா இப்பொழுது இடம் மாறப் போகிறார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி சாமி சந்தோஷமாக இருக்குது, இதுக்காக தானே இத்தனை மாதம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இத்தனை நாளாக பட்ட கஷ்டம்லாம் போகிறது, என் மகளை நான் பார்க்க போகிறேன், சூர்யாக திருப்பியும் நான் வரப்போகிறேன் அப்படின்னு நம்ம சூர்யாவை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கேஷுவலாக வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சோன்னே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூர்யா உன்னிடம் பேச போகிறார், இதை யாராலையும் மாற்ற முடியாது, இஷ்ட சாமியை வேண்டிக் கொள்ளுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மாருதி அம்மா குலதெய்வ கடவுளே நல்ல விதையாக வந்து காட்டுங்க, நான் ஏகப்பட்ட கஷ்டத்தை தாண்டி வந்துட்டேன், இனிமேட்டு நடக்கிறது எல்லாமே நிம்மதி சந்தோஷம்தான் இருக்கணும், சூர்யாவை பார்த்துட்டா போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து அந்த தேவதையும் பார்க்குறாங்க. நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருப்ப, இனிமேட்டு வரக்கூடிய எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நாகஜோதி வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த தேவதை அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த இதை தடுத்து நிப்பாட்ட தான் நாகஜோதி வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க முன்னாடி நிப்பாட்டும் போது, நான் என் கணவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுகிறேன், உன் கணவரை காப்பாற்ற வேறு வழி இல்லையா, நீ இது மாதிரி தான் செய்ய வேண்டுமா, ஒருத்தரின் வாழ்க்கையை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுனால எவ்விதத்திலும் பலன் இல்லை அப்படின்னு அந்த இடத்துல அந்த தேவதை வந்து சூப்பராக சொல்கிறாங்க. உடனே ஆப்போசிட்டில் இருக்கிற நாகஜோதி, எனக்கு நீங்கள் வரம் தரணும் நாகஜோதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வரமா, சரி என்ன வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னோன்னே, என் புருஷன் நல்லபடியாக வந்து மீண்டு வரணும், அதுதான் நான் கேட்குறேன், மற்றபடி வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த இடத்துல நாகஜோதி கேட்கும்போதே, உன்னோட ஆசை எல்லாம் நியாயமாக தான் இருக்கிறது, ஆனால் நீ போகக்கூடிய பாதை தான் தவறாக உள்ளது, அதுக்கான வழிமுறைகளை நான் இப்பொழுது உனக்கு சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.